பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய பாசறையினுடைய அமைப்பாளர் அண்ணன் ஈரா கோபால் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற வள்ளலார் மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் மு நடராசன் அவர்களே, காவல்துறை ஆய்வாளராக பணி செய்து ஓய்வு பெற்ற அருமை அண்ணன் பூ ராமலிங்கம் அவர்களே, வழக்கறிஞர் சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களே, அருமை சகோதரர் பிச்சைமணி அவர்களே, இங்கே நடைபெறுகின்ற நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் தாமோதரன் அவர்களே, வருகை தந்த இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி மா சுமதி அவர்களே, ஏ கருப்புசாமி அவர்களே, ரா பிச்சைமணி மன்னிக்கவும் அருள் விழியன் அவர்களே, கனிமொழி அவர்களே, வைஷ்ணவி அவர்களே, கஜலட்சுமி அவர்களே, யுவஸ்ரீ அவர்களே, அருமை சகோதரி புஷ்பா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் அவர்கள் இரண்டு தலைப்பை கொடுத்திருக்கின்றார். ஒன்று பக்தி வந்தால், அதன் பிறகு அவரு அது புள்ளி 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 ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இரண்டாவது வள்ளலார். நான் வள்ளலாரை கொஞ்சம் டெண்டுல்கர் மாதிரி அப்படி தொட்டுட்டு போயிடுறேன் நான். நீங்க நின்று ஐம்பது ஓவரம் ஆடுங்க. அது போல இந்த பக்தியை பின்னாடி பேசுறேன் நான். வள்ளலார் வள்ளலாரை பற்றி பேச வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தகுதி வேண்டும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று ஒரு உன்னதமான கருத்தை சொன்னார். அதாவது நடமாடும் ஜீவராசிகளை, உயிரினங்களை தான் ஒரு கஷ்டப்படும் போது வருத்தப்படுவாங்க மனித இனம். ஆனா ஒரே இடத்தில் நின்றிருக்கின்ற அந்த செடி கொடிகளை பார்த்து, பயிர் வகைகளை பார்த்து, அதற்கு நீர் கிடைக்காத போது அது துவண்டு போய் கா காயும் நிலைக்கு தள்ளப்படும் போது அதை பார்க்கின்ற பொழுது நான் மனம் வருந்தினேன் என்று சொல்கிறான் என்றார். அவருடைய மனம் எப்படிப்பட்ட இலக்கிய மனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த செடிக்கு தண்ணி கொடுத்து அதை உயிர்ப்பிக்க வேண்டும், மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உன்னதமான கருத்தை உலகுக்கு எடுத்து சொன்னவர் நம்முடைய ராமலிங்க அடிகளார் அவர்கள். ராமலிங்க அடிகளார் அவர்கள் கடலூர் மாவட்டத்திலே கடலூர் பக்கத்திலே இருக்கின்ற மருதூர் என்ற கிராமத்திலே ராமையா மணி சின்னம்மை மணி ராமையா சின்னம்மை இருவருக்கும் மகனாக பிறந்தார். ராமலிங்கம் அவருடைய பெயர். அதன் பிறகுதான் வள்ளலார் என்று. அந்த சின்னம்மை எந்த ஊரை சேர்ந்தவர் என்று நிறைய பேருக்கு தெரியாது. எங்கேயோ அந்த தஞ்சை சைடு, வடலூர், கடலூர் அந்த சைடு இருக்கிறவங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கிடையாது. பொன்னேரிக்கு அருகில் இருக்கும் சின்னக்காவனம் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் தான் அந்த சின்னம்மை. அதாவது பழவேற்காடு போற வழியில இருக்குது அந்த சின்னக்காவனம். அந்த சின்னக்காவனத்துல இருந்துதான் ராமையா அவர்கள் சின்னம்மையை திருமணம் செய்து கொண்டு போனார். நாம் எல்லாம் வரலாற்றில படிக்கின்ற பொழுது நம்முடைய ராமலிங்க அடிகளார் வந்து கடலூர் மாவட்டத்துல பிறந்தார், கடலூருக்கு அருகில் இருக்கிற மருதூரிலே பிறந்தார் என்று தான் வரலாற்று சொல்கின்றது. அதையே நாம் பின்பற்றுகிறோம். முதல் குழந்தையாகப்பட்டது தாய் வீட்டில தான் பிறக்கும். அந்த சீமந்தம் என்கின்ற வளைகாப்பை செய்து கொண்டு தாய் வீட்டிற்கு அழைத்து சென்று விடுவார்கள். அங்குதான் அந்த குழந்தை பிறக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்துல பொன்னேரிக்கு அருகில் இருக்கின்ற சின்ன காவனம் என்ற கிராமத்திலே தான் நம்முடைய ராமலிங்க அடிகளார் பிறந்தார். அந்த கிராமத்துல பிறந்து ஒன்பதாம் மாதம் அதை தவழ்கின்ற பொழுது தன்னுடைய தகப்பனாருடைய கிராமமான வடலூர் அருகில் இருக்கிற மருதூர் கிராமத்திற்கு அந்த குழந்தையை அழைத்து செல்கின்றார்கள். அதன் பிறகு அது வளர்ந்து ஆளாகி சமயத்தை சமய வழிபாடை பின்பற்றுகின்றது. சிவனை பின்பற்றி வருகின்ற பொழுது அதன் உள்ளே இருக்கின்ற பல மூட நம்பிக்கைகளின் அடிப்படையில அதை உதறி தள்ளிவிட்டு அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று ஒரு உன்னதமான ஒரு ஒரு கோட்பாடை வகுக்கின்றார். இறைவன் யார் என்றால் ஒளியானவர். அந்த ஒளி எங்கிருந்து வருகின்றது? சூரியன். அந்த சூரியனிலிருந்து வருகின்ற ஒளியின் மூலமாகத்தான் இந்த சுற்றுப்பட்ட அதை சுற்றுகின்ற கோள்கள் இயங்குகின்றன. அந்த கோள்களிலே உயிரினங்கள் வாழ்வது, அந்த உயிரினங்களை இயக்குவது சூரியன் தான். சூரியனில் இருந்து வருகின்ற கதிர்கள் என்ற அறிவியல் கோட்பாடு அடிப்படையில் தான் அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அவர் நேரடியாக சொன்னார். நம்ம நம்ம தமிழ் ஸ்லாங்குக்கு வந்துடுறேன், நம்ம சென்னை ஸ்லாங்குக்கு வந்துடுறேன். இவ்வளவு நேரம் ஒரு நடைமுறை தமிழிலே பேசினேன். இப்பொழுது நம்முடைய பழக்க தமிழுக்கு வந்து சூரியன் வந்து அது வந்து ஒரு கோள் கிடையாது, அது ஒரு நட்சத்திரம். அது நல்ல அறிவியல் படித்தவர்களுக்கு தெரியும். மற்றதெல்லாம் திடமா இருக்கும். திடம்னா அது மண்ணு பாறை அது எல்லாம் சேர்ந்தது இந்த அதாவது செவ்வாய் கிரகம், அது புதன், அது இதெல்லாம். ஆனால் சூரியனாகப்பட்டது ஒரு வாயுவால் உருவாக்கப்பட்டது. அது ஹீலியம் என்ற ஒரு ஒரு எரிபொருளை கொண்டு இருக்கின்றது. இன்னும் கூட அது நூத்தி ஐம்பது கோடிக்கு வந்து அந்த ஒளியை உமிழும் அப்படின்ற ஒரு கணக்கு வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்கள். அந்த ஒளியின் மூலமாக புறப்பட்டு வருகின்ற அந்த கதிர்வீச்சு, அல்ட்ரா வயலட் லேசர்னு சொல்லுவாங்க, புற ஊதா கதிர்கள். அந்த புற ஊதா கதிர்கள் மூலமாக தான் இந்த பூமியில இருக்கின்ற மரம் செடி கொடி உட்பட உயிரினங்கள் தன்னுடைய செயல்பாட்டை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன என்று அது அந்த டார்வின் காலத்தில இருந்து, அதுக்கு முன்னாடி கலீலியோ காலத்தில இருந்து, அதுக்கு முன்னாடி இந்த பிளாட்டோ, அரிஸ்டாட் அரிஸ்டாட்டில் இப்படி போன்ற ஒரு மிகப்பெரிய அறிஞர்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க. நம்மளை இயக்கத்து வேற எதுவுமே கிடையாது, சூரியனின் இருந்து வருகின்ற கதிர்கள் தான். உதாரணத்துக்கு வெளிப்படையா சொல்ல போனோம்னா, நம்ம பிராக்டிக்கலா பார்த்தோம்னா தூங்கு முடிஞ்ச மரம் சூரிய அஸ்தமானம் முடியும் இலைய. காலையில பார்த்தோம்னா அது பிரிஞ்சிடும். அப்போ அந்த மரத்துக்கு அந்த இலையை மூட வைக்கிறதும் அதை வந்து பிரிக்க வைக்கிறதும் அந்த சூரியன் தான் என்பதை நம்ம கண்கூட பாக்குறோம். இதுல இருந்து என்னன்னா நம்மளை இயக்கிறது யாரு? என்னவோ சொல்லிக்கின்னு இருக்கிறாங்க ஆரியர்கள். ஒரு சிலையை வச்சுட்டு ஏதோ ஒரு மலையில இருந்து ஒட்டின்னு வர சிலை, அதை படிக்கட்டுலயும் வைப்பான், அது சிலையா வைப்பான். பாதி சிலையா செஞ்சு அங்க வச்சிருவான், அது கடவுளாம். பாதி கீழே துண்டா இருக்கிறது படிக்கட்டான், அதை மெச்சின்னு போடா அப்படின்ட்டான். பகுத்தறிவு சிந்தனையாளர் யோசிச்சு பார்க்கணும், ஒரு கல்லுக்கு எப்படி வந்து ஒரு சக்தி வரும் அப்படின்னு. சக்தி எங்கிருந்து வருதுன்னா அங்கிருந்து வந்து வடலூரார் கண்டுபிடிச்சிருக்கிறார், அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அவரு வந்து இந்த விக்கிரகங்கள்னு சொல்ற சமஸ்கிருதத்துல சொல்ற அந்த சிலைகளை வணங்கவில்லை, வணங்கணும்னு சொல்லல. அவர் என்ன சொன்னாரு? அந்த மறைமுகமாக சொன்னாரு, சூரியன் தானே நம்மளை இயக்குது. ஒரு கயிறு ஒரு சணல்ல கட்டி ஒரு கல்லை கட்டிட்டு நம்ம ஒரு மனிதன் வந்து சுத்தணும்னா அந்த கல் நம்மளை சுத்தி வரும். விசை எங்கிருந்து வருகின்றது? நம்முடைய கையிலிருந்து விசை. இந்த கையில இருந்து நீங்க ஆட்ட கூட தேவையில்லை, அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது சுத்திக்கிட்டே வரும். அப்ப அந்த சூரியனுக்கு எப்படிப்பட்ட விசை இல்லாம எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கோடிக்கணக்கான பிளாட்டோ இயக்குது, நெப்டியூனை இயக்குது, யுரேனஸ் இயக்குது, சனி கிரகத்தை இயக்குது, செவ்வாய் இயக்குது, வெள்ளியை இயக்குது, பூமியை இயக்குது.
அதுக்கு அதாவது பூமியிலிருந்து பதினைந்து கோடி மைல்கள் அப்பாற்பட்டு இருக்கிற இருக்குது அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. வரலாற்று விஞ்ஞானிகள், வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க. பதினைந்து கோடி கிலோமீட்டர்ல இருக்குது நம்மளை இயக்குது. அதே நேரத்துல நூத்தி பத்து டிகிரி நூத்தி இருபது டிகிரியும் இங்க காயுது. இங்க ஒரு மெழுகுவர்த்தி ஏத்திட்டு அங்க போனோம்னா இதோடைய சுடர் நமக்கு வராது. அப்ப இதை வடலூராரு அறிவியல் பூர்வமா நமக்கு காமிச்சிருக்கிறாரு. இதையும் கேட்டுட்டு வெளிய சாமி கும்பிட போறானுங்க சாப்பிட்டுட்டு. உலகத்திலேயே அணையாத அடுப்பு எங்க இருக்குதுன்னா ஜெயில இருக்கும். விக்டோரியா மகாராணி எத்தனை அடுப்பு வந்து இன்னைக்கும் ஐயாவுக்கு தெரியும், புறப்பாடி ஜெயில இருக்குது, புழல் ஜெயில இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது இது மாதிரி காவல்துறையை சேர்ந்தவங்களும் அந்த கைதிகளா போறாங்க பாருங்க, அக்யூஸ்டுங்களும் சொல்லுவாங்க. அந்த அடுப்பு அணையா அணையாது, ஏன்னா அது எண்ணிலே இருக்கும். அது போல ஜெயில இருக்கிற அடுப்புக்கு முன்னாடி வடலூர் அங்க பத்த வச்ச அடுப்பு இன்னைக்கு உலகம் முழுக்க வள்ளலார்னாவே உணவு இல்லையா? நீங்க உணவு கொடுக்குறீங்க. மதியம்னா நீங்க போய் பாத்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு முன்னாடி, சிவன் கோயில்ல சாப்பாடு போடுறாங்களா இல்லையோ, வள்ளலார் மடத்துல சாப்பாடு போடுவாங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லும் போது மனிதனுக்கு உணவு விடு, ஒரு வேளையோட அவனுக்கு கொடு அப்படின்னு வள்ளலார் சொன்னார். அப்படியாப்பட்ட வள்ளலாருடைய தத்துவங்களை நாம வந்து படித்து பார்க்கணும். திராவிட கழகம் ஒரு ஆன்மீகவாதிக்கு விழா எடுக்கின்றதுன்னா அது வள்ளலாரை தவிர வேற யாருமே இல்லை. நமக்கு என்னவோ கம்பளி பூச்சை பார்த்தா போல இருக்கும் ஆன்மீகவாதிகளை பார்த்தா, அவங்க சனாதனவாதிகள் அப்படின்னு பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு இதுல இருந்து மாயையிலிருந்து மறைந்து அவர் பகுத்தறிவு சிந்தனையோட தன்னுடைய கருத்துக்களை மக்களிடத்திலே பரப்பிய காரணமாக நம்முடைய திராவிட கழகம் துணிந்து வள்ளலாருக்கு நாம் விழா எடுக்கின்றோம். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிறந்தார் ராமலிங்க அடிகளார். அதை பிறந்து அதன் அதன் மூலமாக அப்படியே வராரு. வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து தங்கசாலை என்ற இடத்துல ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து அந்த வாடகை இருந்து அங்கிருந்து அந்த வள்ளலார் மடத்தை நிறுவி பண்றார். அதனால்தான் தங்கசாலை என்பது மறைஞ்சு இன்னைக்கு வள்ளலார் நகர்னு வந்துச்சு, வள்ளலார்ன்ட்டு. அப்படி இருக்கும்போது அது அவர் பிறந்தது வந்து நூத்தி ஒரு வருஷம் பொறுத்து ஒருவர் பிறக்கின்றார்.
திருக்கோலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வள்ளலாருடைய புகழை தூக்கி பிடிக்கின்றார். அவருடைய கருத்துக்களை எடுக்கின்றார். வள்ளலாருடைய கருத்துக்களை மறைமுகமாக சொல்கின்றார். பராசக்தி படத்துல கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகக்கூடாது என்பதற்காக என்று. இது வந்து கலைஞருடைய கருத்துன்னு நமக்கு இருந்தாலும் இது வள்ளலாருடைய கருத்து. இது அதை மறைமுகமா சொல்றாரு. கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகக்கூடாது என்பது. அதனாலதான் இன்னைக்கு பார்த்தோம்னா திராவிட இயக்கங்கள் வள்ளலாரை தூக்கிப்படுவதற்கு காரணம் பகுத்தறிவு சிந்தனை. அவர் எந்த சாமியும் வந்து இதை வணங்குன்னு சொல்லலை. சைவ சமயத்துல வந்து வந்தாலும் அவர் பெரியாருடைய கொள்கைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒத்து போச்சு அவருடைய கருத்து. அதே சாதாரண வந்து ஒரு ஆரியர்கள் மத்தியில பிராமண மத்தியில அவர் வந்து இந்த கருத்தை சொல்றாருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம மதிவதனிக்கு எப்படி அடிக்கிற மாதிரி ஓடனா அந்த சூத்திர இந்து அர்ஜுன் சம்பத்து ஒரு பெண்ணு பேசுறதுக்கு தாங்க முடியலங்க அவனால. பார்ப்பனர்கள் வளர்ந்து விட்டார்கள் மோடியின் ஆட்சியிலன்னு மதிவதனி சொன்ன உடனே அங்கிருந்து உன்னுடைய பேத்தி வயசு அது மதிவதனி. அப்பதான் வந்து கொதித்து வந்தது தமிழ் சமுதாயம். பகுத்தறிவாளர்கள் வந்து ஒரு சின்ன பொண்ணு பேசுறதுக்கு அதை அழகாக சொல்லிடுச்சு. உங்க வயசுக்கு என்ன பேசுனீங்க, என் வயசுக்கு நீங்க பேசுனீங்க, நீங்க கட்டி அமைத்த பின் பிம்பங்கள் எல்லாம் தூள் தூளாக போயிடும்னு சொல்லுது. தூள் தூளா போயிடணும்னு அவன் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல, அதை உள் வாங்கிக்கணும். அவன் சொல்றதால தரக்குறவா பேசுறேன்னு நாகரிகம் கத்து அப்பாற்பட்டு பேசுறேன்னு நினைக்காதீங்க. அவர் நடந்திருந்தாலும் நான் அப்படி பேசுறேன். நான் யாரையுமே அவன் இவன் பேச மாட்டேன். அதை உள்வாங்கிக்கின்னு எப்போ வந்து ஒரு கேப் கிடைக்கும்னு பார்க்கும்போது யாருக்கு கைத்தடியா இருக்கிறானோ அவங்கள நேரடியா இது தாக்குது. பிராமணர்கள்னு சொன்னோன்னா ஜாதி பேரை சொல்றேன் அப்படின்னு. அப்போ மதிவதனி சொல்லுது, நான் இந்துக்களை பத்தி பேசும்போது உனக்கு கோபம், உங்களுக்கு கோபம் வரல, அவர்களை பத்தி பேசும்போது மட்டுமே உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னும் போது இதுல இருந்து என்ன தெரியுது? கூலியாள் கூலியாள் அவருடைய மனைவி கூட கிறிஸ்தவ மதத்துல போய் சேர்ந்து போயிடுச்சு. அது அது அப்பாற்பட்டது அவங்களுடைய பர்சனல். ஒரு சின்ன பொண்ணு, பேத்தி வயசு இருக்கிற பொண்ணு அடிக்கிற மாதிரி அங்க ஏதோ கூட்டம் எல்லாம் கண்டிப்பா அடிச்சிருப்பாரு அந்த ஆளு. அதோடைய எஃபெக்ட் வேற, அது அப்பாற்பட்டது. அது தன்னந்தனியா நின்று பேசுது. எப்படி நம்ம ஆஹ் அது பேர் என்னன்னா, ஒரு பாப்பா ஒண்ணு பேசும் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துல முஸ்லீம் பாப்பா ஒண்ணு பேசும், சுல்தானா பர்வீன் சுல்தானா பேசும். அந்த பர்வீன் சுல்தானா கூட மேலோட்டமா தான் போவோம். இது எவ்வளவு ஆழத்துல போச்சு பாருங்க, டீப்பர் இந்த ஷீன் மாதிரி கடலோட ஆழமா போயிடுச்சு. இது உள்ள போன ஒண்ணுமே பொறுக்க முடியல அவனால. அந்த ராமகோபாலன்ற ஒரு ஆள் வந்து அந்த இந்து மதத்தை தோற்று வச்சுட்டு அப்படி போயிட்டாரு. தோற்று வச்சு இவன் அதாவது பிராமணன் எல்லாம் வீட்டுல உட்காந்துருக்கிறான். இந்த லட்டுல வந்து மாட்டுடைய கொழுப்பு கலந்ததுக்கு ஒரு பிராமணன் வந்து அங்கிருந்து சொல்றான். ஆஹ் ஆஹ் அந்த மாட்டு கொழுப்பு கலந்ததுக்கு ஒரு பிராமணன் வந்து கிஷோர்ன்றவன் வந்து வாட்ஸ்அப்ல போடுறான், இது எக்ஸ் தளத்துல. இதே வடநாடா இருந்தா என்ன கலவரம் ஏற்பட்டு இருக்கும். இங்க இருக்கிறவனுக்கு சூடு சொரணை இல்லைன்னும் போது இன்னொருத்தர் போடுறாரு, ஒருத்தர் நாங்கெல்லாம் படிக்கணும், நீ அத்தியும் பேரு பக்கத்து வீட்டு ஆத்துக்காரெல்லாம் கூட்டுன்னு போயிட்டு நீ போராடு, வெட்டு குத்து நடத்து, நாங்க ஏன்னா பண்ணணும், எங்களுக்கு படிக்கிற வேலை இருக்குது. அதான் மதிய அழகா சொந்து, நீ செருப்பை வச்சுக்கணும் அரசியல் பண்ணு, பிஜேபி ஆர் எஸ் எஸ், நாங்க புத்தகத்தை வச்சு நாங்க அரசியல் பண்றோம்னு. இது அவன் வச்சிருக்கிற செருப்புலயே அடிச்ச மாதிரி அது. இதை விட வார்த்தைகள் சொல்ல முடியாது. வயதின் காரணமா எல்லாம் அமைதியா போகும்போது இளங்கன்று பயம் அறியாது என்பது போல மதியவதனி என்ன சொன்னது, நீ செருப்பை வச்சுக்கிட்டு தான் அரசியல் பண்ணுவ, நாங்க புத்தகத்து இன்னைக்கு எடுத்து பார்த்தோம்னா இங்க பெரியார் போன்ற ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் ஒருத்தர் தான் வடநாட்டுல இருக்கிற வட இந்தியர்கள் எல்லாம் இங்க வந்து பழிக்கிறான். மும்மொழி கொள்கைன்னு சொல்லும் போது ஒருத்தர் கேட்கிறாரு, சரி மும்மொழி கொள்கைன்னு சொல்ற, ஏன் தமிழ்நாட்டுல இருமொழியை பேசுறாங்க? இந்த அழகா வழக்கறிஞர் சொன்னார், அழகா சொன்னாரு ஆங்கிலத்துல, வடநாட்டுல இருந்து வரான்னு அவனுக்கு இந்திய தவிர வேற எந்த மொழியும் தெரியாது. இப்ப இருக்கிற குழந்தைய அவன் வந்து ஏதாவது ஒரு ஆங்கிலத்துல பேர் எழுது பண்ணா ஒரு பேரை எழுதுவான், அம்மா அப்பா பேரை எழுதுவான் எழுதுவான். ஆனா வடநாட்டுல இருந்து வரவனுக்கு இந்தியிலே அவன் பேரை எழுத்து தெரியாது, ஏதோ படிக்க தெரியாது அவனுக்கு. அப்போ மும்மொழி கொள்கை என்பது இந்திய தவிர வேற எதுவுமே தெரியல, நீ இன்னும் மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கையே ஒண்ணு இல்லையே. அங்க வடநாட்டுல போயிட்டு நம்ம நாடாளுமன்றத்துல நம்முடைய உறுப்பினர்கள் பேசினாங்கன்னா ஆங்கிலத்துல பேசினாலும் கத்துவான் எங்களுக்கு புரியலன்ட்டு, தமிழ்ல பேசினாலும் கத்துவான் புரியலன்ட்டு. அப்படிப்பட்ட நாடாளுமன்றத்துல ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல குறைஞ்சது வந்து எண்பது சதவீதம் பேரு இந்திய தவிர வேற எதுவுமே தெரியாத நாடாளுமன்ற உறுப்பினருக்கு. நம்ம ஆளுங்க போனாங்கன்னா கலக்குவாங்க. திருச்சி சிவாவில இருந்து கனிமொழியில இருந்து அந்த காலத்துல நம்ம விடுதலை விரும்பிலிருந்து இவங்களும் வந்து பிச்சு எழுதுவாங்க. ஆனா அங்க இருக்கிற நீங்க பாத்தீங்கன்னா பெரிய தலைவரா கூட இருப்பாங்க, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காததன் காரணமா அவன் மொத்த பேரும் இங்க வந்துட்டான். அப்போ நம்ம வந்து அதைத்தான் சொன்னாரு முதலமைச்சர், அழகா சொன்னாரு, இந்தியாவுல ரெண்டு மாநிலங்கள் தான் வந்து உயர்ந்து நிக்குது, ஒண்ணு மகாராஷ்டிரா, இன்னொன்னு தமிழ்நாடு. அப்படி இருக்கும்போது கேரளாவும் நம்ம கிட்டத்தான் இருக்குது கல்வியில். அப்படி இருக்கும்போது எந்த விதத்துல நாங்க குறைஞ்சு போயிட்டோம் சொல்றாங்க. ஒன்னே ஒரு விஷயம் தான், மதுக்கடைன்னு சொல்லிட்டு இந்தியாவிலே அதிகமா மது விற்கிறது உத்தரப்பிரதேசத்துல தான். அதுலயே வந்து குறிப்பா வந்து வாரணாசியில தான், மோடியுடைய தொகுதியில தான் ஒரு நாளைக்கு நானூத்தி ஐம்பது கோடிக்கு மது விற்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து நாற்பது கோடி தான் தமிழ்நாட்டுல. ஆனா பிம்பம் வந்து கட்டமைக்கிறது என்னன்னா, தமிழன்னா குடிகாரன்னு சொல்லி புரபகண்டா பண்றது. குடிச்சினே இருக்கிறான், வேலைக்கு போறது இல்லை. ஏடா ஒரு குவார்டர் இரநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் எவனா கொடுப்பான் சும்மா? அதுக்கு அவன் உழைக்கணும் இல்லையா? திருடி நான் வரான் அவன், அப்ப உழைக்கிறான். என்ன காரணம்னா குடிக்கிறவெல்லாம் வந்து வடநாட்டுக்காரனுங்க. நம்ம ஆளெல்லாம் சுந்தர் பிச்சை மாதிரி பெரிய லெவல்ல இருக்கிறாங்க, இவரை போலெல்லாம் பெரிய லெவல்ல இருக்கிறாங்க, இது போலெல்லாம் பெரிய லெவல்ல இருக்கிறாங்க. கூலி வேலை செய்யறவனை பார்த்துட்டு இந்திக்காரனை பார்த்துட்டு தமிழெல்லாம் உழைக்கிறதே இல்லைன்றான். நம்மளாம் ஆபீசர்ஸ், அவங்களாம் வெளிநாட்டுக்கே போக மாட்டான். கனடாவில இங்கிலாந்துல போய் எல்லாம் பார்த்தோம்னா அமெரிக்காலாம் நம்ம தமிழன் தான் கொடி கட்டி மலேசியா சிங்கப்பூர்ல எல்லாம் இருப்பான், ஆஸ்திரேலியா நியூசிலாந்துலாம். அவனுங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரே வெளிநாடு எதுன்னா தமிழ்நாடு தான். அவனுக்கு இது தமிழ்நாடு வந்து ஃபாரின். அவன் இங்க வந்தான்னு திரும்பி போகவே மாட்டான். அவனுக்கு இது மஸ்கட் சார்ஜா மாதிரி இது. அவனுக்கு அங்கெல்லாம் வந்து காஞ்சி போன ரொட்டி, அவன் அதுல என்ன கூட பார்த்துருக்க மாட்டான். நல்லா இந்த டில்லி எருமை மெல்ற மாதிரி அந்த அந்த அது என்ன கேழ்வரகு தட்டு மெல்ற மாதிரி அவன் இந்த சப்பாத்தியை மெல்லுவான். இவரான ஒரு சப்பாத்தி நீங்க அது மாதிரி ஒண்ணு கொடுத்து பாருங்க, தூக்கி அடிப்பான் கால்வாயில. அப்படிப்பட்ட ஒரு வசதியான வாய்ப்புல நம்மளை உருவாக்குறது வள்ளலாறு. வள்ளலாருக்கு பின்னாடி வந்த ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசர், தந்தை பெரியார், கலைஞர், பேரறிஞர் அண்ணா பிறந்தவங்க, இப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து தான் நம்மளை பண்பட்டு எடுத்துன்னு வந்து நம்மளை நிறுத்தி, அதாவது ஒரு தரிசு நிலமா இருந்தவங்களை நல்ல நிலமா ஆடி மாசம் தேடி விதைன்னு சொல்ற மாதிரி ஆடிப்பட்டம் தேடி விதை மாதிரி நம்மளை பண்பட்ட நிலமா ஆக்குறது யாருன்னா இந்த தலைவருங்க தான். அது இன்னைக்கும் முள் செடி கல் செடியாகத்தான் கிடக்குது, கள்ளி வளர்ந்து போய் கிடக்குது வடநாடு. நம்ம கிட்ட வரணும்னா இன்னும் ஐம்பது வருஷம் ஆகும். பீகாரு, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசலாம். அப்படிப்பட்ட நேரத்துல தந்தை பெரியாரையும் வள்ளலார் அவர்களையும் இந்த நேரத்துல நிறைவு கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.